விக்கிரவாண்டி அருகே உள்ள திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அந்த வி சாலையில தான் இந்த இடம் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மாநாடு நடத்துவதற்கான அந்த இடமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இடம் விவசாய நிலமாக இருக்கிறது. அதற்கான அந்த நில உரிமையாளர்களிடம் அதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்திடப்பட்டிருக்கிறதாகவும் அதற்கான அந்த இடத்தின் உரிமை வாடகையும் கொடுக்கப்பட்டு விட்டதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு இடம் உறுதியாகிவிட்டது. அதற்கான தேதியும் உறுதியாகிவிட்டது. விஜய் எந்த கட்சியை சார்ந்து இருக்க போகிறார், எது மாதிரியான அரசியல் சித்தாந்தங்களை மேற்கொண்டு வரப்போகிறார், எது மாதிரியான கொள்கைகளை பின்பற்ற போகிறார், எந்த அரசியல் முன்னோடி தலைவர்களை பின்பற்ற போகிறார் என்றெல்லாம் நிறைய விமர்சனங்கள் தொடர்ந்து விவாதமாகவே எழுந்து வந்தது. அந்த வகையில நடிகர் விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி அமைத்து தமிழ் தேசியத்தை பேசுவார்கள் என்றெல்லாம் நிறைய பேசிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட விவசாய நிலத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதற்கான உரிமையாளர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் அழைத்து இருபத்தி ஆறு உரிமையாளர்கள் சொல்றாங்க. அவர்கள் அனைவரையும் அழைத்து அதற்கான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று முடிந்து விட்டதாகவும் அதற்கான அந்த நில வாடகை தொகையும் கொடுக்கப்பட்டு விட்டதாகவும் அதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்திடப்பட்டதாகவும் தற்போது தகவல் எல்லாம் வெளியாகிருக்கு. கிட்டத்தட்ட இந்த இடம் தேர்வானது ஏன் இத்தனை காலமாக தள்ளி வந்தது என்று பார்க்கும் பொழுது விஜய் அவர்களை பின்பற்றக்கூடிய ரசிகர்களே ஏராளமாக இருக்கும் பட்சத்துல அவர் ஒரு மாநாடை அவர் சார்ந்த கட்சியின் சார்பாக நடத்தும் போது அதுல எந்த அளவுக்கு விஜய் ரசிகர்களும் அந்த தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் பங்கு பெறுவார்கள் என்பது கணிக்க முடியாத ஒன்றாக மாறி இருந்ததுன்னே சொல்லலாம். கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் ஒரு இனிப்பான செய்தியிலே சொல்லலாம். விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு தேதியும் அதற்கான இடமும் உறுதி செய்யப்பட்டிருப்பதால் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கு. குறிப்பாக விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அந்த வி சாலையில தான் இந்த இடம் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. மாநாடு நடத்துவதற்கான அந்த இடமும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இடம் விவசாய நிலமாக இருக்கிறது. அதற்கான அந்த நில உரிமையாளர்களிடம் அதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்திடப்பட்டிருக்கிறதாகவும் அதற்கான அந்த இடத்தின் உரிமை வாடகையும் கொடுக்கப்பட்டு விட்டதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகி இருக்கு. இந்த நிலையில தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு இடம் உறுதியாகிவிட்டது. அதற்கான தேதியும் உறுதியாகிவிட்டது. செப்டம்பர் இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி ஆறு தேதிக்குள்ளாகவே இந்த மாநாடு ஒரு நாள் அந்த தேதி அதிகாரப்பூர்வ அறிவிப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாகவே அறிவிக்கப்படும் எதிர்பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தின் இந்த கட்சியை விஜய் அவர்கள் துவங்கி கிட்டத்தட்ட பிப்ரவரி இரண்டாம் தேதி துவங்கியிருந்தாரு. பல மாதங்களாகவே நடிகர் விஜய் தான் வந்து அதிகப்படியாக பேசும் பொருளாக இந்த தமிழகத்துல மாறி இருக்காருன்னு சொல்லலாம். விஜய் அவர்களுடைய அந்த எழுச்சியானது நிறைய அரசியல் கட்சிகளுக்கு பாதகமாக அமையும் என்ற விவாதங்கள்லாம் அதிகமாகவே நடைபெற்றது. குறிப்பாக விஜய் எந்த கட்சியை சார்ந்து இருக்க போகிறார், எது மாதிரியான அரசியல் சித்தாந்தங்களை மேற்கொண்டு வரப்போகிறார், எது மாதிரியான கொள்கைகளை பின்பற்ற போகிறார், எந்த அரசியல் முன்னோடி தலைவர்களை பின்பற்ற போகிறார் என்றெல்லாம் நிறைய விமர்சனங்கள் தொடர்ந்து விவாதமாகவே எழுந்து வந்தது. அந்த வகையில நடிகர் விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி அமைத்து தமிழ் தேசியத்தை பேசுவார்கள் என்றெல்லாம் நிறைய பேசிட்டு வந்தாங்க. ஆனா அதுல எல்லளவு கூட உண்மை இல்லைன்றதை நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருக்கோம். இந்த நிலையில நடிகர் விஜய் அவர்களுடைய இந்த மாநாடு எப்பொழுது நடக்கும், எந்த இடத்துல நடக்கும் என்பதே வந்து ஒரு மிகப்பெரிய விவாதமாகவே மாறி இருந்ததுன்னு சொல்லலாம். விஜய் அவர்களுடைய இந்த மாநாடை நடத்துவதற்கான அந்த இடமும் வந்து பல இடங்கள்ல தேர்வு செய்யப்பட்டு அதற்கான முறையான அனுமதிகள் கிடைக்காமல் ஆளுங்கட்சியோட அரசியல் அழுத்தங்கள் இருப்பதாகவும் பல விவாதங்கள்லாம் நடைபெற்றிருந்தது. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு நமக்கு தெரியல. ஆனா ஜி கார்னர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ரயில்வே இடத்தை வந்து ஏற்கனவே தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் நேரடியாக அந்த இடத்துல சென்று அந்த இடத்துல மாநாடு நடத்துவதற்கான அனுமதி வேண்டும் என்றெல்லாம் கேட்டிருந்ததாகவும் அதற்கான அனுமதி இன்று வரை கொடுக்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கிறாங்க. அதன் பிறகே தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளின் கவனமானது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே உள்ள திருச்சி தேசிய சென்னை தேசிய நெடுஞ்சாலையில திரும்பி இருக்கு. ஏன்னா அந்த இடம் வந்து அதற்கு ஒரு மிகப்பெரிய உகந்த இடமாக இருக்கும் என்று பார்த்திருக்காங்க. அங்க கிட்டத்தட்ட ஒரு எண்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட விவசாய நிலத்தை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதற்கான உரிமையாளர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களெல்லாம் அழைத்து இருபத்தி ஆறு உரிமையாளர்கள் சொல்றாங்க. அவர்கள் அனைவரையும் அழைத்து அதற்கான பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று முடிந்து விட்டதாகவும் அதற்கான அந்த நில வாடகை தொகையும் கொடுக்கப்பட்டு விட்டதாகவும் அதற்கான ஒப்பந்தமும் கையெழுத்திடப்பட்டதாகவும் தற்போது தகவல் எல்லாம் வெளியாகிருக்கு. அந்த வகையில ஏற்கனவே பல இடங்களை பார்த்து இப்போ ஒரு இடம் வந்து உறுதியாகி இருப்பது என்பது தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இனிப்பான செய்தியாகவே அமைந்திருக்குன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த இடம் தேர்வானது ஏன் இத்தனை காலமாக தள்ளி வந்தது என்று பார்க்கும் பொழுது விஜய் அவர்களை பின்பற்றக்கூடிய ரசிகர்களே ஏராளமாக இருக்கும் பட்சத்துல அவர் ஒரு மாநாடை அவர் சார்ந்த கட்சியின் சார்பாக நடத்தும் போது அதுல எந்த அளவுக்கு விஜய் ரசிகர்களும் அந்த தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்களும் பங்கு பெறுவார்கள் என்பது கணிக்க முடியாத ஒன்றாக மாறி இருந்ததுன்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட பத்து லட்சம் நபர்கள் வரை ஒன்று திரண்டு இந்த மாநாட்டுல சிறப்பிக்க இருக்காங்கன்றதெல்லாம் வந்து தெரிவிக்கிறாங்க. ஆனா பத்து லட்சத்தை தாண்டியும் அந்த இடத்துல கூட்டம் வருவதற்கு சாத்திய கூறுகளும் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அதற்கான பாதுகாப்பு வசதிகள்லாம் வந்து முதல்ல முன்னெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஏன்னா மாநாடு நடத்துவதற்கு முன்பாக அந்த மாநாடு மாநாடு நடத்துவதற்கு உகந்த இடமா என்று சரிபார்ப்பதே வந்து ஒரு மிகப்பெரிய வேலையாகவே திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கு அமைந்திருப்பதா சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்துல வரக்கூடிய தொண்டர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் உணவுகள் அளிப்பதும் அதற்கு உணவு சமைக்கக்கூடிய சம அந்த சமையல் கூடங்க கூடங்களை அவர்கள் அந்த இடத்துல கட்டுவதற்கும் அதற்கான உணவு பரிமாறக்கூடிய அந்த இடங்களை அமைப்பதற்குமே அவர்களுக்கு போதுமான இடங்கள் தேவைப்படும். பத்து லட்சம் பேர் ஒன்று கூடி ஒரு மாநாட்டில் சிறப்பிக்க வருகிறார்கள் என்றால் அவர்களுக்கான அந்த பாத்ரூம் வசதிகள் முதல் கொண்டு அனைத்தையும் உறுதி செய்ய வேண்டும். குறிப்பாக பல மாவட்டங்களிலிருந்து வருகிறார்கள். விஜய் அவர்களை பொறுத்தவரையில பல மாநிலங்கள்ல அவருடைய ரசிகர்கள் ஏராளமாகவே இருக்கிறார்கள் என்று அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். அந்த வகையில தமிழகத்தில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் இருந்து இந்த மாநாட்டிற்கு அவருடைய தொண்டர்கள் வருகை தந்தாலும் விஜய் ரசிகர்கள் என்று சொல்லக்கூடியது தமிழகம் முழுவதுமாகவே இருக்கிறார்கள். அவர்களும் பலர் இந்த மாநாட்டுக்கு வர வேண்டும் என்று விருப்பங்கள் தெரிவித்திருக்கா சொல்றாங்க. அந்த வகையில கேரளா மாநிலத்தை பொறுத்தவரை விஜய் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்கு. கேரளா ரசிகர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்க வாய்ப்பு இருக்கிறது. கர்நாடக ரசிகர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்க வாய்ப்பு இருக்கிறது. பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்க வாய்ப்பு இருக்கிறது. மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களும் இந்த மாநாட்டில் பங்கேற்க வாய்ப்பு இருக்கிறது. அது மாதிரி பார்க்கும் பொழுது விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த ரசிகர்கள் பட்டாளம் இந்தியா முழுவதும் பல மாநிலங்களில் இருப்பதென்றே சொல்லலாம். அப்படி விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த ரசிகர்கள் ஒரு பட்டாளம் ஏராளமானவர்கள். அப்படி இருக்கும்போது அந்த மாநாட்டில் எவ்வளவு பேர் வந்து நிரம்புவார்கள் என்பது ஒரு கணிக்க முடியாத ஒரு விவாதமாகவே மாறி இருக்குன்னு சொல்லலாம். உண்மையிலே அதற்கான ஒரு பாதுகாப்பு இடமாகத்தான் இத்தனை நாட்கள் இவர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள் என்று சொல்லலாம். அந்த வகையில எண்பது ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு விவசாய நிலத்தை அவர்கள் வந்து பார்த்திருப்பது மிக வரவேற்கத்தக்க ஒன்றாக பார்க்கலாம். குறிப்பாக சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை என்பது பல கட்சி தலைவர்கள் திருச்சியில முகாமிட்டு அந்த இடத்துல மாநாட்டை நடத்துவார்கள். ஏனென்றால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு நடு பகுதியாகவே இந்த திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வந்து இருக்கிறது என்று சொல்லலாம். அப்படி இருக்கும்போது அந்த இடங்கள் வந்து மாநாடு நடத்துவதற்கு ஒரு மிகுந்த உகந்த இடமாகவே தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ இவ்வளவு அனைத்து வேலைகளும் முடித்து விட்டார்கள். இது விஜய் அவர்களுடைய கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது. விஜய் அவர்கள் ஒரு மிக மகிழ்ச்சியும் அடைந்திருக்கிறார். குறிப்பாக அதற்கான தேதியும் அறிவிப்பு மட்டும்தான் பாக்கி இருக்கிறதுனே சொல்லலாம். இந்த அறிவிப்பு ஒரு சில தினங்களிலேயே வெளியாகும் என்று எதிர்பார்க்கலாம். அப்படி எதிர்பார்க்கும் பட்சத்துல விஜய் ரசிகர்கள் ஏற்கனவே கோட் திரைப்படம் வந்து அதனுடைய பாடல்கள் வெளியாகி தொடர்ந்து அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட் கொடுத்து வந்த நிலையில அதற்கான ட்ரைலர் அறிவிப்பு விழாவும் மிக விரைவில் வந்து நடக்க இருக்கு. அதுவும் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் அமையுன்றதை பார்க்கலாம். ஆனால் கட்சி வேறு சினிமா வேறு என்று பிரிக்கும் போது விஜய் ரசிகர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாகவே அமைந்திருக்குன்னு சொல்லலாம். ஆனா இந்த மாநாட்டை பொறுத்தவரையில விஜய் அவர்கள் பேசக்கூடிய அந்த அரசியல் கருத்துக்களும் அரசியல் கொள்கைகளும் அரசியல் சித்தாந்தங்களும், அவர் எந்த மாதிரி அரசியல் தலைவர்களை பின்பற்ற போகிறார், யாரை குறித்து பேச போகிறார், குறிப்பாக இந்த மாநாட்டில எந்த மாதிரியான அரசியல் தலைவர்களை அழைக்கப் போகிறார், எது மாதிரியான அரசியல் தலைவர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப் போகிறார் என்றெல்லாம் நிறைய எதிர்பார்ப்புகள் நிலவி வருகிறது. இதற்கெல்லாம் வந்து ஒரு உறுதி தகவலாக தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளே வெளியிடுவார்கள் இன்னும் சில நாட்கள் என்றதை நம்ம எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.